Hello friends, welcome back to my channel. காலையிலே ஸ்கூல் டியூட்டி முடிஞ்சிருச்சு. ரூமுக்கு வந்தேன். ரூமுக்கு வந்து இந்த அதியாக்கான்னுவாங்க. அதியாக்கான்னா வெளியே உட்காந்து இந்த டீ காஃபிலாம் குடிக்கிறது, பசங்க விளாட்றது, அது கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். வழக்கம் போல் நான் தான், கூட இருக்கிற டிரைவர் வரல. அப்புறம் ஓனர் அவங்க தம்பி பாஸ்போர்ட் கொடுத்துட்டு போயிருக்காரு. வீட்டு பணி பண்ண வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனோம். இப்போ பாஸ்போர்ட் ரினியூவலுக்கு போய் வந்தோம் இல்லையா, அதால் எதுவும் இங்கே ஏதோ ஐடி கார்டும் டேட்டு முடிஞ்சிருச்சு, அதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னார். கொடுத்துட்டு போயிருக்காரு. ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
அதுக்குள்ளே மேடம் ஃபோன் பண்ணி பையனுக்கு ஸ்கூல் முடிஞ்சிருச்சு, பெரிய பையனுக்கு போய் இட்டுன்னு வா அப்படின்ட்டாங்க. அவனை இட்டுன்னு வர போயின்னு இருக்கேன்.
நாளைக்கு கூட இருக்கிற தலைவர் சிட்டிக்கு போவார்னு நினைக்கிறேன். ஏன்னா துணிலாம் அயன் பண்ணி வச்சுருக்காரு. காலையில் பஸ் ஸ்டாண்டில் போய் விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புவார். என்ன பண்ணுறது, தூக்கம் வர ஒரு பக்கம் கெடும். ராஜ வாழ்க்கை வாழறாரு தலைவர். என்னடா இப்படி ஓப்பனாக பொறாம பாரு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் திட்டாதுங்க. இது பொறாமை கிடையாது, ஒரு விதமான வலி தான். ஏன்னா ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க, 2 டிரைவர் இருக்காங்கன்னா அந்த வீடு க்ளீன் பண்ணுறது, ரூம் க்ளீன் பண்ணுறது, மற்ற விஷயங்கள்லாம் 2 பேரும் சேர்ந்து தான் பண்ணுவோம், 2 டிரைவரும். ஆனால் இழிச்ச வாயன் நான் தமிழ்நாட்டுக்காரன் போல் தெரியுது. நானே தான் எந்த நேரம் பார்த்தாலும் செஞ்சுன்னு கிடக்குறேன். அத்தி பூத்தா போல் எப்பயாவது ஒரு டைம் க்ளீன் பண்ணுவான் ஆள். கரெக்டாக அந்த எப்பயாவது ஒரு டைம் க்ளீன் பண்ணும்போது தான் ஓனர் கண்ணில் மாட்டுருவான் ஆள். அப்போ கொஞ்சம் நல்ல பேர், ஆஹா க்ளீன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லா டைமும் சாவறது நான் தான். அது யார் கண்ணுக்கும் தெரியாது. அந்த வலி தான், அந்த கொஞ்சம் ஆதங்கம். ஏன்னா நம்ம போய் அவனுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேருக்கோம், அவன் வேலையும் அதிகமாக செய்கிறான், அதுமாரி ரூம் அவன் க்ளீன் பண்ணுறான், அவன் நைட்டு 1 மணிக்கு 2 மணிக்கு வந்து தூங்குறான். நம்ம காலையில் அவனை எழுப்பி வேலை வாங்குறோமே, நம்மளை போய் ஒரு இடத்துல விட்டுட்டு வான்னு சொல்கிறோமே, அவன் மனசு கஷ்டப்படாதுன்னு ஒரு செகண்டு கூட யோசிக்க மாட்டான் ஆள். அப்படியே இட்டுன்னு போய் என்ன இது பண்ணுமோ போய் விட்டுட்டு வா அப்படின்றவான். அது அந்த வழி தான் கொஞ்சம். என்ன பண்ணுறது, சில பேருக்கு அமையுது, நம்மளுக்கு அமையலை. இதுதான் ஸ்கூலு. இது வந்து கவர்மெண்ட்டு ஸ்கூல். இது நான் சின்னதாக ஒரு வீடியோவில் ஒரு கிளிப்ஸ் ஒன்று போட்டுருப்பேங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஸ்கூல் ஓப்பன் பண்ணோன்னே போட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். இதுதான் மெயின் கேட்டு. இது உள்ளே தான் போய் பையனை இட்டுன்னு வரணும். கார் பார்க்கிங் பண்ணிட்டு போவோம் உள்ளே.
போய் இட்டுன்னு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இட்டுன்னு வந்து பையனை விட்டதுக்கப்புறம் எங்கெங்கே இட்டுன்னு போக போகிறாங்களோ. நான் சேனல் ஆரம்பித்த அப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி புழுதி காற்று அடிச்சிச்சு ரொம்ப. அதேமாரி இன்றைக்கி புழுதி காற்று ரொம்ப அடிக்குது. முன்னாடி இருக்கிற கடையில் போய் சில பொருளெல்லாம் வாங்கின்னு வர சொல்லியிருக்காங்க, வாங்கின்னு வருவோம்.
இது olive ஆயில். இது வந்து இங்கே அரபியில் தெத்தோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு டைம் இது வாங்கின்னு வர சொன்னதுக்கு அந்த பாஷை தெரியாமல் டெட்டால் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டேன். ஒரே அசிங்கமாக போச்சு. இது கோகோனட் Milk இது கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சாய், அந்த டீ மிக்ஸ் பண்ணுறது கரெக்ட் சாய். இது நல்ல ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். இது யாருன்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து வாங்கின்னு வர சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் pampers கேட்டாங்க. pampers வந்து அஃபாதா அப்படின்னு சொல்லுவாங்க, அஃபாதா அப்படின்னுவாங்க. இது வந்து ரகம்னா நம்பர், அந்த நம்பர் சொல்லி வாங்கின்னு வர சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அலீப், ஹலீப்னா பால், இந்த பால் பவுட்ரு, பால், அப்புறம் இந்த சின்னதாக ஒரு பால் மாரி இருக்குமே, அது எல்லாமே ஹலீப் அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் இந்த விம்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கின்னு வர சொன்னாங்க. இதுதான் அது. இது ரொம்ப எப்படி சொல்கிறது, அரபிங்க எல்லாருமே இது குடிக்கிறாங்க. இது என்ன டேஸ்ட்டு, என்ன ஃப்ளேவரு ஒன்றுமே தெரியல. இது பார்ட்டி நடந்தால் அதிகம் இது தான் வாங்கின்னு வர சொல்கிறாங்க. அதால் இது ஒரு நாள் டெஸ்ட் பண்ணேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கருவாடு கொஞ்சம் பார்த்தேன், அது கொஞ்சம் கவர் பண்ணேன்.
பொருள்லாம் இப்போ வாங்கின்னு வந்து வச்சாச்சு. என்னால் சரியாக பேச முடியல, எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா ரொம்ப புழுதி காற்று அடிக்குது, காற்று ரொம்ப பயங்கரமாக அடிக்குது. இந்த பசங்களை இட்டுன்னு வர போகும்போது போய் கார் நிறுத்திட்டு வெளியே வந்து நின்று இருந்தாங்காட்டி அந்த கண் மூக்கெல்லாம் அந்த தூசி ஏறிடுச்சு. மூச்சு விட முடியல, மூச்சு விடவும் கஷ்டமாக இருக்குது. கண்ணும் அப்படியே உருட்டினே எரிஞ்சுனே இருக்குது, ரொம்ப கஷ்டம். இந்த வீட்டு முன்னாடி கொஞ்சம் பாருங்களேன், காலையில் க்ளீன் பண்ண ரூம் மாதிரியா இருக்குது. இங்கே பாருங்க, அது பார்த்தா காலையில் க்ளீன் பண்ண இடம்னு யாருன்னா சொல்லுவாங்களா? கொஞ்ச நேரம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே எப்படி எப்படி இருக்குது பாருங்க. பசங்க எல்லாரையும் இட்டுன்னு போய் வெளியே விட்டுட்டு வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் வேலை இருக்குது. என்ன வேலைன்னா அது இருக்குது பாருங்க, இந்த இதை ஃபுல்லும் குப்பை ஃபுல்லும் க்ளீன் பண்ணணும். இதை வச்சு என்ன பண்ணுறது? டைம் இப்போ மணி 8:30 மணி ஆகுது. ஏன்னா திடீர்னு காலையில் ஓனர் வந்துட்டாருன்னா என்ன இது இப்படி இருக்குதுன்னு கத்துவார், என்ன தான் கத்துவார். அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம்.
இந்த குப்பையெல்லாம் கொஞ்சம் அப்படியே கும்பலாக கூட்டி வாரி குப்பை தொட்டியில் போட்டுடலாம். ஏன்னா இங்கே வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க குளிக்காமல் சென்ட் அடிச்சுக்குவாங்க. ஆனால் வீடு வாசல் சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இல்லைன்னா கற்று கற்றுன்னு கத்திடுவாங்க. வீட்டு வேலை செய்கிற பெண்ணாக இருக்கட்டும், இல்லை டிரைவராக இருக்கட்டும், இல்லை இந்த வேலைக்குன்னே வருவாங்க, இந்த சுத்தம் பண்ணுற வேலைக்குன்னே வருவாங்க. அவங்களெல்லாம் பிடிச்சி பேயாட்டம் ஆட்டிருவாங்க. என்ன சுத்தம் பண்ணலையா, இதை பண்ணலையா, அதை பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குப்பையெல்லாம் கூட்டிகிட்ட அப்புறம் கொஞ்சம் வீட்டு முன்னாடி பார்க்க நல்லா இருக்குது. இதுமாரி தான் இவங்களும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா இதை விட கொஞ்சம் கௌரவமாக நினைப்பாங்க. நம்ம வீட்டு முன்னாடி அந்த குப்பை இருக்கக்கூடாது, பார்க்க சுத்தமாக இருக்கணும், அந்த எந்த துர்நாற்றமும் வரக்கூடாது அப்படின்றதெல்லாம் இவங்க வந்து கௌரவம். இப்போ நான் பண்ணுறதெல்லாம் என்னென்னா,
நான் பண்ணுறது எதுவுமே விளாக் கிடையாது, வேலை. இங்கே இந்த மாதிரிலாம் வேலை இருக்கும். நைட்டு 10 மணிக்கு வந்து கூட வீட்டு முன்னாடி குப்பை இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ணு தான் சொல்லுவாங்க. அதை தான் சொல்கிறேன். வேலை வேலை வேலை, ஏன்னா வேலை வேலைன்னு வேலை தான் வரும். காலையில் எங்கே நின்று வீடியோ ஆரம்பிச்சனோ வீடியோவும் அங்கே நின்னே முடிக்கிறேன். நல்லபடியாக வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நைட்டு ஒரு 12:30 1 மணிக்கு போய் பசங்களை இட்டுன்னு வந்தால் சரி. வீட்டிலேருந்து சாப்பாடு என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியது தான். காலையில் அவன் ஏன் போனா இல்லையான்னு வர தெரியல. எல்லாம் ஆண்டவன் மேலே பார்த்து போட்டு படுப்போம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.